ரோகிணி சிக்குவாங்களா மாட்டாங்களா நம்மளும் பல தடவை பேசியிருக்கோம். ரோகிணி சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் அவங்க ஈஸியாக தப்பிச்சிடுறாங்க. இந்த கிறிஷை வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தா அந்த கிறிஷும் அவங்களுக்கு அப்படியே ஏதுவாக ஆட்கள் அமைஞ்சிருது. கிறிஷும் வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மங்க மாதிரி யாருக்கிட்டையும் இதுதான் என் அம்மாங்கிறத சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் அப்படியே வாயை மூடி அப்படியே அதெல்லாம் தெளிவாக புரியுது. யார் விஜயா வந்து நம்மளை ஒழுங்காக நடத்தலை, அவங்கள்ட்ட போய் திருப்பி திருப்பி பேச வேணாங்கிறது புரியல. ஆனால் வந்து நம்ம அம்மாவை மாட்டிடக்கூடாதுங்கிறது புரியுது. நைட்டு மட்டும் கிளம்பி அவங்க அம்மாட்ட பேசிக்க தெரியுது. அவங்க அம்மா வந்து தன்னை வெளில துரத்தணும்னு நினைக்கிறாங்க. முத்து மீன் அளவுக்கு பாசமா இல்லைன்னு தெரிஞ்சால் கூட தான் ஏன் விசுவாசம் எங்கள் அம்மாவுக்கு தான் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காரு. ஸோ இப்போ அதே மாதிரி வித்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் இவங்க பண்ணுறதெல்லாம் பொறுத்துக்கிறாங்க. இவங்க அம்மாவும் வந்து பார்த்தா வேறு வழி இல்லாமல் ரோஹிணியோட அம்மாவும் பொறுத்துக்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நகையும் பணத்தையும் வேறு இப்போ பணம் மூணு லட்ச ரூபாய் வேறு திருடிட்டாங்க. திருடினதுக்கு அப்புறமா தான் வந்து இப்போ மனோஜுக்கு இப்போ தெரிஞ்சு அது இந்த ராஜாராணி தான் திருடிட்டாங்கன்னா அவங்க மேலே பழியை போட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு ஒரு ஆங்கிள்ல அந்த இதை காமிச்சாங்க. என்னென்னா அந்த லாக்கருக்குள்ளேயே ஒரு கேமரா இருக்க மாதிரி பணம் எடுக்கிற மாதிரி வந்து காமிச்சாங்க. இதை மட்டும் வந்து ஒரு ட்ராக்காக கொண்டு போய் நம்ம அந்த லா லாக்கரில் இப்படி திருட்டு போயிடுச்சுங்கிறத சொல்ல, அந்த லாக்கர் கம்பெனியில் வந்து உள்ள ஒரு குட்டி கேமரா இருக்குமே, லாக்கருக்குள்ளேயே கேமரா இருக்குமே, அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்களா, அது மெயின் சிசிடிவியோட கனெக்ட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதில் பார்த்தா அது ரோகிணின்னு தெரிய, அதுக்கு முன்னாடி இந்த ராஜாராணி எல்லாம் வந்து நீங்கள் தானடா காரணம் அப்படின்னு அடிச்சு கிடிச்சு எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கும் பொழுது இதை மட்டும் மனோஜுக்கு தெரிய வந்தால் எப்படி இந்த பொண்ணை நம்ம எப்படி தான் நம்புறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு அவருக்கு சந்தேகம் வந்து இந்த கதை போகும். அப்போ தான் அந்த கதை இன்ட்ரெஸ்டிங்காக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது நடக்குமா நடக்காதா, மனோஜ் கிட்டையாச்சும் ரோஹிணி சிக்குவாங்களாங்கிறது ஒரு பக்கம். இன்னைக்கு இப்போ அடுத்து ஞாயிற்றுக்கிழமை எபிசோடுன்ட்டு மீனா வந்து வித்யாவோட வீட்டை கிறிஷோட செருப்பை பார்க்குறாங்க. உள்ளார பார்த்தா வந்து கிறிஷும் ரோஹிணியும் ஒழிஞ்சிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன கதை சொல்ல போகிறாங்க, இந்த பேக்காவும் வந்து மீனா நம்ப போகிறாங்களா இல்லை என்ன நடக்க போகுது. இதுக்கு நடுவில் அந்த லக்ஷ்மி அம்மா, அதாவது ரோஹிணியோட அம்மாவை வந்து விஜயா பார்த்துட்றாங்க. அதில் என்ன நடக்க போகுதுங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கதையை பற்றி, எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.